இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து விஜயா கிட்ட இந்த கயிற்றை எதுக்காக வாங்கினீங்கன்னு கேட்கிறார். அதற்கு விஜயா தான் மனோஜுக்காக வாங்கினான்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து, உங்களோட செல்ல பிள்ளை நல்லா இருக்கணும்னு வாங்கினீங்களா, அப்போ அப்பாவுக்கும் கொடுங்க, அவரும் நல்லா இருக்கட்டும்னு சொல்கிறார். இதனை அடுத்து அண்ணாமலை விஜயாவை பார்த்து ஏன் இவ்வளவு பதட்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு விஜயா, அந்த கயிறு வந்து உங்கள் கையில் இருக்கக்கூடாது, அது மனோஜுக்கு வந்து குழந்தை பிறக்கணுன்றதுக்காக வாங்கினான்னு சொல்கிறார். அதனை அடுத்து விஜயா மனோஜை வந்து தனியாக கூட்டி கொண்டு போய் கயிற்றை வந்து கட்ட சொல்லி சொல்கிறார். அதை தொடர்ந்து ரோஹிணியை மனோஜுக்கு வந்து ஒரு கயிற்றை கொண்டு வந்து கட்டுகிறார். பிறகு வந்து முத்து அம்மா சொன்னதில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து தண்ட ஃப்ரெண்டு முருகன் வாங்கின புது வீட்டை வந்து பார்க்க போகிறார். அதே இடத்திற்கு மீனாவும் வித்யாவும் கூட போய் நிற்கிறார். பிறகு பார்த்தீங்கன்னா மீனா வித்யாவை பார்த்து முருகனையா லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து முத்து வித்யாவை லவ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறார். பிறகு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் கதைச்சு ஒரு மாதிரி கல்யாணத்திற்கு சம்மதிக்க வைக்கிறார்கள். அதனை அடுத்த மனோஜ் விஜயாவை ரூமுக்குள்ளே இருந்து வெளியில வந்து போக சொல்கிறார். அதை கேட்ட விஜயா அழுது கொண்டு இருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.